Friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Roja Seriel Season 2 வரப்போகுது அப்படின்ற ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ரோஜா சீரியல் முடியும் போது அந்த ரோஜா சீரியலோட ஃபேன்ஸ் எல்லாமே இருந்துக்கிட்டு ஏன் இந்த சீரியலை முடிக்கிறீங்க, முடிக்காதீங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது சீசன் 2 வந்துட்டு வரப்போகுது. பிரியங்கா அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ரோஸ் ரெண்டு ரோஸ் வந்துட்டு வச்சிட்ருக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் ஆகியிருக்கு. இந்த பிக்சர் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. இந்த பிக்சரில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் நியாஸ் வந்துட்டு இந்த வெப் சீரியலில் வந்துட்டு நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க லீடா. ஆக்டர் நியாஸ் வந்துட்டு ஏற்கனவே சன் டிவியில் ப்ரைம் டைமில் போயிட்டுருக்க மூன்று முடிச்சு சீரியலில் லீடாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சீரியல்லையும் லீடாக பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சீரியல் வெப் சீரிஸ் மாதிரி சரிகமப்பா யூடியூப் சேனலில் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது வந்துட்டு டெலிவிஷனில் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று கிடச்சிருக்கு. Roja Seriel Season 2 வந்துட்டு வெப் சீரியஸாக சரிகமப்பா சேனலில் வரப்போகுது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? பிரியங்காவுக்கு யார் ஜோடியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.